யாராவது தொழில் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, இல்லை எனக்கு கஸ்டமர்ஸே வரமாட்டேங்கிறாங்க, நான் என்னங்க பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ கடை வச்சுருக்கேன், பொருளும் இருக்குது, ஆனால் கஸ்டமர்ஸ் எனக்கு வரமாட்டேங்கிறாங்க, நான் என்ன பண்ணுறதுங்க? ஓகேங்களா? அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்துட்டிங்கன்னா, இருபத்தி ரெண்டாம் தேதி, ஓகேங்களா, இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஜனவசியம் கண்டிப்பாக ஏற்படும். ஓகேங்களா? ஜனங்க அதிகமாக உங்களை தேடி வருவாங்க. சரி, நம்ம எதுவுமே பண்ண வேண்டியதில்லை, ஜனங்க அதிகமாக நம்மளை தேடி வருவாங்க, ஜனவசியம் ஏற்படும். ஓகேங்களா? அதே மாதிரி உங்கள் ஒரு வண்டி நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணுறீங்க, ஒரு இருபதாயிரம் ரூபா வண்டி, அந்த வண்டியோட பேர், வண்டியோட ரேட்டு, ஓகேவா? ஒரு பொருளை, ஏதோ ஒரு பொருளை சேல்ஸ் பண்ணுறோம், அந்த பொருளுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் இல்லை ரெண்டாயிரத்தி இரநூறு இந்த மாதிரி நீங்கள் இருபத்தி ரெண்டை கம்பைன் பண்ணி இருபத்தி ரெண்டை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அதுக்கு ரேட்டாக வச்சிங்கன்னா கண்டிப்பாக இருபத்தி ரெண்டுங்கிறது நம்பர் வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக சேல்ஸ் பண்ணி கொடுத்துரும். ஓகேங்களா? இந்த இருபத்தி ரெண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய யூடியூபர்ஸ் நீங்கள் போய் பாருங்கள், நிறைய யூடியூபர்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதியெலாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா அவங்க இப்போ நல்ல பெரிய லெவலில் ரீச்சில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி எந்த ஒரு காரியத்தையும் தொழில் சம்பந்தமாக பண்ணும்போது, தொழில் பண்ணுறோம் இல்லை ஏதாவது இப்போ வந்து யாரோ ஒருத்தங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ டியூஷனே நடத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அது இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறாங்க, நிறைய குழந்தைங்க வருவாங்க அவங்ககிட்ட படிக்கிறதுக்கு. சரிங்களா? இப்போ ஒரு ஜோதிட ஆஃபீஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, நிறைய பேர் வருவாங்க. ஒரு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் வருவாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜனவசியத்தை கொடுக்கும். இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்த ஒருத்தர் அண்ணா வந்து பார்த்துட்டிங்கன்னா, அந்த அண்ணாட்ட நான் கேட்டேன், அண்ணா கண்ணு நீங்கள் வெளிநாட்டில் ஏதாவது தொழில் பண்ணலாமேன்னு கேட்டேன். அப்போ அந்த அண்ணா வந்து சொன்னார், மேடம் நான் ஏற்கனவே என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் என்னோட பேரில் அங்கே தொழில் பண்ணிட்டு இருக்கிறாரு. சரிங்களா? என்னோட பேரில் அவர் அங்கே தொழில் பண்ணிட்டு இருக்கிறாரு, ஆனால் பணமெல்லாம் என்னோட இதுக்கு தான் வருது, நான் வந்து ஓடிபி சொன்னால் தான் அவர் எடுக்க முடியும். புரிஞ்சுதுங்களா? அப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி யாராவது பிறந்திருக்காங்கன்னா நீங்கள் அவங்கள வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்திக்கலாம், வெளிநாட்டில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை வெளிநாட்டுக்கு ஏதாவது போகணும் அப்படின்னா அவங்க அவங்க மூலமாக நம்மளுக்கு காரியங்கள் நடக்கும். சரிங்களா? சீக்கிரமாக ஜனவசியம் ஏற்படும். இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்திருக்கிறவங்க உங்கள் கடைக்கு அடிக்கடி வந்துட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தன்னை போல கூட்டம் வரும்.
ஓகேங்களா? தன்னை போல கூட்டம் வரும். இல்லை இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்தவங்கள கூட்டிகிட்டு வந்து ஃபஸ்ட்டு உங்கள் கடையில் பொருள் வாங்க வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வந்து பிஸ்னஸ் பிக்கப் ஆயிரும். நிறைய ஜனங்க உங்களை தே ஏன்னா நம்மளுக்கு வந்து வாடிக்கையாளர் மெயினாக மெயின் வேணும். இல்லாட்டி என்ன பண்ணுறது, ஓ என்னமோ ஆள் இல்லாத கடையில் டீ க டீ ஆற்றின மாதிரி ஆயிரும். அதனால் வாடிக்கையாளர் மெயினாக நம்மளுக்கு வேணும். அதுக்கு மெயினாக வந்து இருபத்தி ரெண்டுங்கிற எண்ணெய். ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் மேடம் இந்த ரொம்ப பிஸ்னஸ் டல்லுங்க மேடம், என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. அதுக்காக தான் நான் இருபத்தி ரெண்டை இன்னைக்கு நான் சொல்கிறேன் நான். சரிங்களா? அதில் இந்த மழை வேற வந்து இந்த நிறையா பக்கம் வேற பிரச்சனை இல்லைங்களா? அதனால் இருபத்தி ரெண்டுங்கிற எண்ணு வந்து ஜன வசியத்துக்கு பயன்படுத்திக்கலாம், பொருள் ஏதாவது விற்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம், வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்படணும் அப்படின்னா இந்த நம்பரை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இருபத்தி ரெண்டுங்கிற எண்ணு ஜனவசியத்தை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். யார் யார் இருபத்தி ரெண்டில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து பார்க்குறேன். கமெண்ட்டை லைவ் முடிஞ்சோன்னா கண்டிப்பாக நான் பார்க்குறேன். இவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்திருக்கிறோன்னா அவங்க வீட்டில் நிறைய சகோதரிகள் கூட பிறந்தவங்க நிறையா இருப்பாங்க, பெண் குழந்தைகள் அதிகமாக இருப்பாங்க அவங்க வீட்டில். சரிங்களா? நிறைய அமானுஷ்யங்கள் அவங்கள சுற்றி இருக்கும், இதெல்லாமே நடக்கும். இந்த நல்லா வந்து இவங்களுக்கு இவங்க மூ இவங்க மூலமாக மற்றவங்களுக்கு தொழில் முன்னேற்றம் இருக்கும். சரிங்களா? இவங்க மூலமாக மற்றவங்களுக்கு தொழில் முன்னேற்றம் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது போகலாங்க.